நீங்கள் உங்கள் மேலே அன்பு காட்டுவீங்க, பாசம் காட்டுவீங்க, மரியாதை காட்டுவீங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. மற்றவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு அவங்களுக்கு ஆறுதலாக அவங்க கூடவே இருப்பீங்க. மற்றவங்க வேலையை இழுத்து போட்டு பார்ப்பீங்க. மற்றவங்க மேலே தப்பே இருந்தாலும் அவங்கள மன்னிச்சிடுவீங்க. உங்களுக்கு கோவம் வரும், ஆனால் காட்ட மாட்டீங்க. உறவு வேணும், ஃப்ரெண்டு வேணும்னு சொல்லிக்கிட்டு விட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி யோசிப்பீங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்னு அவங்க கேட்காமலே எல்லாத்தையும் செய்வீங்க. ஆனால் உங்களுக்கும் ஆசை இருக்கும், நீங்கள் காட்டுற அதே பாசம், அன்பு, மரியாதை எல்லாமே திரும்ப அவங்க நம்மளுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்காது. அது ஏன்னா உங்களோட அன்பு, பாசம் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து அளவுக்கு அதிகமாக கிடைக்கிறதால உங்களை எல்லாரும் அலட்சியப்படுத்துகிறாங்க. உங்ககிட்ட இருந்து எல்லாமே ரொம்ப சுலபமாக அவங்களுக்கு கிடச்சிருது.
ஏன் உங்களை அலட்சியப்படுத்துகிறாங்க? அவங்க ஏன் உங்கள் மேலே அன்பு காட்டுறதில்ல? அவங்க ஏன் உங்களுக்கு மரியாதை தர்றதில்ல? எல்லாமே நீங்கள் செய்கிற சில தப்பால் தான். இனிமேல் அந்த தப்பை செய்யாதீங்க.
யாருக்கும் தேவைக்கு அதிகமாக எதையும் செய்யாதீங்க. உதவின்னு கேட்டால் மட்டும் உதவி செய்யுங்க. அதிகமான அன்பை யார் மேலேயும் காட்டாதீங்க. அன்பாக இருந்தாலும் அது அளவோடு தான் இருக்கணும். எந்த உறவாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே இறங்கி போகாதீங்க. யார்கிட்டேயும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு கெஞ்சாதங்க. நம்மள பிடிச்சவங்களுக்கு நம்மள புரிஞ்சுப்பாங்க. யார்கிட்டேயும் தேவையில்லாமல் பேசாதீங்க. கேள்வி கேட்டால் பதில் சொல்லுங்கள், இல்லைன்னா அமைதியாக இருங்க. எந்த உறவுக்கிட்டேயும் அதிகமாக இறுக்கமாக இருக்காதீங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த உறவு ரொம்ப நாள் நீடிக்கும். உங்கள் கவனத்தை மற்றவங்க மேலே வைக்காதீங்க, உங்கள் மேலே வைங்க. மற்றவங்களுக்காக கவலைப்படாதீங்க. உங்களுக்காக யாரும் கவலைப்பட மாட்டாங்க. யாரையும் நம்பாதீங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறுவாங்க. யாரையும் மாற்றுறேன் திருத்துறேன்னு சொல்லிக்கிட்டு யார் பின்னாடியும் அலையாதீங்க. இனிமே உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. யாரும் இனிமேல் உங்களை அலட்சியப்படுத்த மாட்டாங்க. அலட்சியப்படுத்துகிறவங்க இனிமேல் உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தெளிவாயிட்டீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.